இருக்கிற ஒரு மத சார்புடைய அல்லது மக்களை மதத்தாலே, ஜாதியாலே, மொழியாலே, பல்வேறு கலாச்சாரத்தாலே, ஏன் உணவு பழக்க வழக்கத்தாலே கூட சட்டம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி மக்களை பிரித்து ஆடுகிற சூழ்ச்சி செய்கிற BJP யே வெளியேறு, ஆட்சியில் இருக்கு என்று சொல்லக்கூடிய நாளாக இந்த நாளிலே நாம் சபதம் இருக்கிறோம். நேற்றைக்கு குஜராத்திலே நமது அகமது பட்டேல் அவர்கள் அரசியல் adviser, political adviser to president, மூத்த தலைவர், நாடாளுமன்றத்திலே ஒரே ஒரு எம்பி காங்கிரசுக்கு கூடுதலாக கூட அல்ல, அவர் ஏற்கனவே எம்பி தான், இருக்கிற எம்பியே மீண்டும் வரப்போகிறார். அதை கூட சகித்துக் கொண்ட அந்த சகிப்புத்தன்மை BJP ஆட்சியாளர்கள் கிடையாது, மத்திய அரசுக்கு கிடையாது, குஜராத் அரசுக்கு கிடையாது. அங்க இருக்கிற நம்முடைய எம்எல்ஏக்களை பிரித்து அவரையெல்லாம் காப்பாற்றுவதற்காக அவர் பெங்களூர் வர வேண்டியிருந்தது. பெங்களூரிலே அவருக்கு உதவி செய்தார் என்பதற்காக அங்கிருக்கிற நம்முடைய அமைச்சர் சிவகுமார் மீது வழக்கு போடுகிறார்கள், ரைடு நடத்துகிறார்கள். இன்னொரு பக்கத்தில் நம்முடைய எம்எல்ஏக்களை பிரித்து காங்கிரஸில் இருந்த ஒருவரை கொண்டு போய் BJP யில நிறுத்தி 3 பேர் வெற்றி பெற வேண்டும், அதுக்கு 4 பேரை மூணாவது ஆளா BJP போடுறாங்க. இந்த நோட்டா இது வரைக்கும் எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் கிடையாது. அந்த நோட்டாவை கொண்டு போய் புதுசாக போடுறான். அவனுக்கு யாருக்குமே பிடிக்க போட்டா எங்கேயாவது போடு, ஓட்டு போட யாருக்கும் விருப்பம் இல்லை என்கிற ஒரு லிஸ்ட்டை போட்டு ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஹிஸ்டரி அதில் ஓட்டு போடுன்னு போட வைக்கிறாங்க. இப்படி பல்வேறு வகையிலே அகமது பட்டேல் அவருடைய வெற்றியை முடக்குவதற்காக ஜனநாயகத்துக்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக எல்லா விதமான அட்டூழியங்களையும் BJP அரசாங்கம் செய்தது. அங்கிருந்து இந்த வழக்கு அல்லது இந்த பிரச்சனை மத்தியில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. வரலாறு காணாத அளவிற்கு 8 மந்திரிகள், பிரதமர் ஸ்தானத்துக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய அருண் ஜேட்லி, மூத்த வழக்கறிஞர், நிதியமைச்சர் அருண் ஜேட்லி போகிறார். அருண் ஜேட்லி தேர்தல் ஆணையத்துக்கு போகிறார். அவரோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் போகிறார். 7-8 அமைச்சர்கள் போய் தேர்தல் ஆணையத்தை மிரட்டுகிறார்கள். அங்கே அகமது பட்டேல் தோற்றார் என்று அறிவிக்க வேண்டும் என்று வாதாடுகிறார்கள். 8 பேர் 3 தடவை திருப்பி திருப்பி போகிறார்கள் தேர்தல் ஆணையத்துக்கு. ராத்திரி நான் தூங்கும்போது 2, 2:30 மணி இருக்கும். அது வரைக்கும் என்னவே ஆரம்பிக்கல. நம்ம டிவியில சொல்லிட்டு பார்த்துட்டு ஜெயிச்சாங்கிறத பார்த்துட்டு தூங்கலாமான்னு பார்த்தா இல்லை, இன்னும் என்ன ஆரம்பிக்கலைன்னு. அதுக்கப்புறம் விடிய காலம் அசந்து தூங்கிட்டு இருந்துச்சு தான் பார்க்க முடியுது காலையில். நீங்களும் அப்படிதான் பார்த்துருப்பீங்க. அங்கே ராத்திரி பூரா என்ன விட மாட்டேங்கிறான். அந்த 2 பேரை காமிச்சிட்டு ஓட்டு போட்டால் ரகசியமா ஓட்டு போடணும், காமிச்சிட்டு ஓட்டு போட்டால் தேர்தல் விதிமுறைப்படி தப்பு. அது வீடியோவில் பதிவாகியிருக்கு, ரெக்கார்ட் ஆகிருக்கு.
எலெக்ஷன் அதை டிக்ளேர் பண்ண பிறகு என்ன விடாமல் செய்து, இப்படி ஜனநாயகத்துடைய எல்லா விதமான அத்துமீறல்களையும் அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் மற்ற கட்சிகளை நசுக்க வேண்டும் என்பதற்காக பாண்டிச்சேரியில கிரண்பேடின்னு ஒரு அம்மா கொண்டு வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நாராயணசாமிக்கு இடைஞ்சல். மம்தா பானர்ஜி எங்க ஆளுநர் அப்படிதான் பண்றாருன்னு அங்க சத்தம் போடுறாங்க வெஸ்ட் பெங்கால்ல. வட மாநிலத்துல பல மாநிலங்கள்ல இருக்கிற ஆட்சியை கலைக்க முயற்சித்தார்கள். நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட்ல வந்து பெரும்பான்மை இருக்கிற எந்த அரசையும் கலைக்க முடியாது என்று உத்தரவு போட்ட காரணத்தினாலே இன்னைக்கு சில மாநிலங்கள்ல வேறு ஆட்சி இருக்கிறது. இல்லை என்றால் சர்வாதிகாரியா இருக்கிற modi எத்தனையோ ஆட்சிகளை கலைத்திருந்தாலும் ஆட்சிப்படுவதற்கு இல்லை. ஆனால் அந்த ஆட்சிகள் அவர்களே கலைந்து போக வேண்டும் என்பதற்காக இப்படி பல நெருக்கடிகளையும் ஜனநாயக விரோத செயல்களையும் சட்டவிரோத செயல்களையும் இன்றைக்கு இருக்கிற modi அரசாங்கம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் மீறி வெற்றி பெற்றிருக்கிற திரு அகமது பட்டேல் அவர்களுக்கு tamilnadu congress சார்பிலே நம்முடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சவால்களை எல்லாம் முறியடித்திருக்கிற congress அன்னை சோனியா காந்தி அம்மையார் அவர்களுக்கும் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் திடமாக நின்று அங்கே வாக்களித்த நம்முடைய சட்டமன்ற குஜராத்தில் இருக்கக்கூடிய வாக்களித்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இதற்காக பாடுபட்ட தலைவர்களுக்கும் tamilnadu congress அவர்களை வணங்குகிறது, வாழ்த்துகிறது, போற்றுகிறது, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. திரு அகமது பட்டேல் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இந்த நாள் இனிய நாள், இந்த நாள் நம்முடைய வரலாற்றிலே நிலைத்து நிற்கிற நாள், இந்த நாள் congress கட்சியிலே புனித நாட்களிலே ஒரு நாள், இந்த நாள் இந்திய சுதந்திர போராட்டத்திலே என்றைக்கும் மக்கள் நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கிற ஒரு மகத்தான நாள். இந்த நாளிலே இந்த விழாவை tamilnadu congress சார்பில் எடுப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, காலதாமதத்திற்கு காரணம் நம்முடைய தலைவர் ராஜீவ் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் 20ஆம் தேதி வருகிறது. அதற்கு கர்நாடகத்திலிருந்து பிரகாசம் அவருடைய தலைமையிலே நம்முடைய அமைச்சர் அன்பிற்குரிய சகோதரர் நம்முடைய காதல் அவர்களும் இன்னும் சிலர் அங்கிருந்து வந்திருந்தார்கள். ஒரு 200 பேர் யாத்திரை இந்தியா முழுதும் போய் அங்கே போய் 19ஆம் தேதி மாலையில அன்னை சோனியா காந்தி அம்மையார் தலைவர் ராகுல் காந்தி இடத்திலே அந்த ஜோதியை தருகிறார்கள். அந்த ஜோதியை அவருடைய நினைவிடமான ஸ்ரீபெரும்புதூரிலே அவர்களிடத்திலே அந்த விளக்கை ஏற்றி அந்த ஜோதியை அவர்களிடத்திலே ஒப்படைத்து விட்டு அந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு அங்கிருந்து வர காலதாமதம். அதனாலே காலதாமதத்துக்கு வருத்தத்தை பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் உங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியை அது எல்லா தலைவர்கள் இருக்காங்க, எல்லாம் பேசினா ஏற்கனவே லேட்டு, நானும் வேற கொஞ்சம் ஜாஸ்தி பேசிட்டேன். அதனால வந்திருக்கிற அருமையினர் குமரி அனந்தன் இன்னொரு நிகழ்ச்சிக்கு போகணுமா, அவர் பேசுவார். அதுக்கடுத்து 2 பேச்சாளர்கள் வந்திருக்கிறார்கள், சிறப்புரையாளர்கள், அவர் இருவரும் பேசுவார்கள். அதோடு இந்த நிகழ்ச்சி நிறைவடையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.